ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய வியாழனுக்கு அழகா பூக்கோலங்கள் தான் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக வாசலே மங்களகரமாக இருக்கிற அளவுக்கு போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். அப்படியே கோலத்துக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு கோலத்தை பார்த்துக்கிட்டே நேற்று புதன்கிழமை பூக்கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன், கேளுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம அமுதம் சிஸ்டர் தான். ஹாய் அக்கா, டெய்லி உங்கள் கோலம் தான் போடுவேன் சூப்பர்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் மூணு லைனுக்கு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. Daily daily உங்களோட கமெண்ட்டும் நான் படிச்சுட்டே இருக்கேன். Thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கு அமுதம் சிஸ்டர். அடுத்ததா அமுதா சிஸ்டர் இரண்டாவது கோலம் போட போறேன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. இன்னைக்கு கண்டிப்பாக கோலம் போட்டிருப்பீங்க, ரொம்ப அழகா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோலத்தையும் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க Amudha sister. Thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கு. அடுத்ததா கவி சூர்யா சிஸ்டர் தான். ஹாய் சிஸ்டர், டெய்லி உங்கள் கோலம் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. தினம் தினம் என்னோட அழகிய கலர்ஃபுல்லான கோலத்தை போட்டு உங்கள் வாசல் எல்லாம் மங்களகரமாக ஆக்குங்க. அடுத்ததா அன்பு ஐடியிலேருந்து அன்பு சிஸ்டர், அம்மு அருமை சூப்பர்மா, நல்லா இருக்கீங்களா? கோலம் நீங்கள் போடுற கோலம் ரொம்ப அழகா உள்ளது, நான் தினமும் போடுறேன்ற மாதிரி சொல்லி ஒரு லைன் ஃபுல்லாக ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Anbu sister. அடுத்ததாக ரம்யா சிஸ்டர் தான். நிறைய ஷவரும் ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டும் ஒரு லைன் ஃபுல்லாக சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ramya sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்ததாக சாருமதி சிஸ்டர் தான். கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister, உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு. அடுத்ததாக மூர்த்தி மூர்த்தி ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Murthy. அடுத்ததாக பீட்டர் ஜான் ஐடியிலேருந்து தான் ஒரு லைன் ஃபுல்லாக ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க பீட்டர் ஜான் ஐடிக்கு. அடுத்தது சர்ப்ரைஸ்டு கோல்டியன் ஃபின்ச் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் அக்கா, உங்கள் கோலம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. இது ஐடி நேம் தானே சிஸ்டர், உங்களோட பேர் இல்லாததுனால நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஐடிலாம் இருக்கும்போது கீழே கமெண்ட் பண்ணும்போதே உங்களோட பேரையும் கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பேர் சொல்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். Thank you so மச்ங்க உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கும் உங்கள் அன்பான கமெண்ட்டுக்கும். அடுத்ததாக ஜெயலக்ஷ்மி ஜெயா ஐடியிலேருந்து தான் ஜெயலட்சுமி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. உண்மையில் உங்கள் கோலம் தான் எங்கள் வீட்டு வாசலை அலங்கரிக்கிறது மட்டும் இல்லை, பாசிட்டிவ் எனர்ஜி வருது, ஃபுல் டே எனர்ஜி கிடைக்கும், நன்றி, வாழ்க வளமுடன் சொல்லி ஒரு லைனுக்கு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Jayalakshmi sister. நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நான் எப்பவும் என்ன பண்ணுவேன்னா, கோலம் வீடியோ எடுத்தாலும் சரி, இல்லை ரெகுலராக கோலம் வாசலில் போட்டுட்டு என்ன பண்ணுவேன்னா, கோலமாவெல்லாம் கொண்டாந்து உள்ளே வச்சுட்டு வாசல்ல நின்று பார்ப்பேன், இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ரசித்து பார்ப்பேன். அதை நான் ஷேரும் பண்ணிப்பேன் பசங்களை. இன்னைக்கு கோலம் பாருங்களேன் ரொம்ப அழகா இருக்குல்ல, அந்த மாதிரி ஷேர்லாம் பண்ணி அவங்களும் நல்லா இருக்குன்னு சொன்னால் அது இன்னும் எனர்ஜியாக இருக்கும் தான். Thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. நானும் அப்படி தான் என்னோட கோலத்தை ரசிப்பேன். இப்போ ஃபர்ஸ்ட் கோலம் முடிஞ்சிச்சு. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக்கை கொடுத்துட்டு வீடியோ பார்த்துட்டு நான் படிக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் கேளுங்க சிஸ்டர்ஸ். அடுத்த கமெண்ட் தீபா முகி ஐடியிலேருந்து தான், எங்கள் அம்மாவும் சூப்பராக கோலம் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Wow, super sister, thank you for sharing. கண்டிப்பாக உங்கள் அம்மாவும் சூப்பராக போடுவாங்க, அப்போ நீங்களும் ரொம்ப அழகாக கோலம் போடுவீங்க கண்டிப்பாக. Thank you thank you so much உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கு. Thank you so much Deepa sister. உங்கள் சப்போர்ட்டை எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக பேட்டப்பராக் ஐடியிலேருந்து தான் சூப்பர்னு சொல்லி நாலு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. இது யாரும் இல்லை, என்னோட கணவர் தான். ஹார்ட் எப்பவும் என்னோட எல்லா கோலத்துக்கும், நான் கமெண்ட்ஸ் படிக்காததுக்கு முன்னாடியிலேருந்து என்னோட எல்லா கோலத்துக்கும் ஃபர்ஸ்ட் கமெண்ட் என்னோட கணவர் தான். எப்பவுமே ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக கொடுத்துருவாரு. சூப்பர், இல்லை அழகு வாசல், அப்புறம் கவிதையாலாம் எழுதி அனுப்புவார். இப்போ என்னன்னு தெரியல, இவ்வளோ ஹார்ட்டு கொடுத்துருக்காரு. இவ்வளோ ஹார்ட்லாம் கொடுத்ததில்ல. ஒரு ஒரு லைனுக்கு சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுப்பாரு, இல்லை ஏதோ கொடுத்துட்டு ஹார்ட்டு கொடுப்பாரு. இவ்வளோ லைனுக்கு ஏன் கொடுத்துருக்காருன்னு தெரியல, எனக்கா தோணுது. நான் இன்னும் ஷேர் பண்ணிக்கல. நேற்று வந்து சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் இந்த ஹார்ட்டெல்லாம் உங்களுக்கு திருப்பி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது ஒரு வேளை கேட்டிருப்பாரோ என்னவோ தெரியல. நமக்கு என்ன சொல்கிறான்னு பார்க்கலான்னு எனக்கே செக்கிங் வச்சிருக்காரோ என்னவோ. ஸோ உங்களுக்கு இந்த ஹார்ட்டெல்லாம் நான் திருப்பி அனுப்புகிறேன். Thank you so மச்சுங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பவுமே இருக்குன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்த கமெண்ட்ஸ் யாருன்னா அமுதம் சிஸ்டர் தான். ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. ஹாய் அமுதம் சிஸ்டர், உங்களோட ஹார்ட்டுக்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்ததா மணிகண்டன் ஐடியிலேருந்து தான் கோலம் சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து மணிமேகலைன்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Manimekalai sister, உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா சோனியா ரமேஷ் ஐடியிலேருந்து சோனியா சிஸ்டர் தான் வெரி நைஸ் கோலம்னு சொல்லி நிறைய ஷவரும் ஹார்ட்டும் ரோஸ் ஃப்ளவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. உங்களோட ஹார்ட்டுக்கு உங்களோட ரோஸ் ஃப்ளவர் கொடுத்துருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ரிப்பீட்டாக நான் கொடுக்குறதா நினச்சிக்கோங்க. மிக்க மிக்க நன்றி சோனியா சிஸ்டர். அடுத்ததா ஈஸ்வரி கீர்த்தி ஐடியிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் குட் நைட் அம்மு அக்கா, சூப்பர் கோலம்னு சொல்லி சூப்பர் சிம்பிளும் அஞ்சு லைனுக்கு ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. இவ்வளோ ஹார்ட்டும் உங்களுக்கு நான் திருப்பி அனுப்புகிறேன். ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக நிறைய ஹார்ட் இருக்குது, பார்க்கும்போதே என் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. Thank you so much உங்கள் எல்லாரோட அன்பான ஹார்ட்டுக்கும். ஒவ்வொரு சிஸ்டர்ஸ்க்கும் தனியாக சொல்கிறேன்னு நினைக்க வேணாம், எல்லா சிஸ்டர்ஸும் எனக்கு ஹார்ட்டு கொடுக்குறீங்க. உங்கள் எல்லாருக்கும் நானும் அன்பான ஹார்ட்டை கொடுக்குறதா நினச்சிக்கோங்க உங்களோட கமெண்ட்டை படிக்கும்போது.
Thank you so much எல்லா சிஸ்டர்ஸ்க்கும். ரொம்ப அழகாக இருக்குது உங்களோட கமெண்ட்லாம் படிக்கும்போது ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸாக எனக்கு அவ்வளோ ஜாலியாக இருக்குது. சொல்ல போனால் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கீங்க. எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு நாள் வீடியோ போடும்போதும் உங்களோட எல்லார் கமெண்ட்ஸும் படித்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அடுத்த கமெண்ட் நம்ம சித்ரா சிஸ்டர் தான். அருமை அருமைன்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்ததா சுமதி அறிவழகன் ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sumathi sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்ததா சரஸ்வதி சுசீலா ஐடியிலேருந்து நீங்க போடுற கோலத்தை விட நீங்க கமெண்ட் படிக்கிறது ரொம்ப அழகு அப்படின்னு சொல்லி அஞ்சு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களோட இத்தனை பேர் என்னோட கனெக்ட்ல இருக்கீங்க. இதெல்லாம் இவ்வளோ பேர் எனக்கு சப்போர்ட் பண்றீங்க. உங்க பேரெல்லாம் படிக்கும்போது இன்னாரெல்லாம் நமக்கு கூட எவ்வளோ பேர் சொல்லுவாங்க சிஸ்டர். நான் சின்ன பிள்ளையிலேருந்து தெருவில் கோலம் போடும்போதெல்லாம் பெரிய கோலத்தை கூட குட்டி கோலமா ஆக்கிடுவேன்னு சொல்லுவாங்க. இவ அம்மா மட்டும் பெரிய கோலத்தையே சின்னதா போட்டுருவா. இப்போ பதினஞ்சு புள்ளி கோலம்னா ரொம்ப எட்டக்க எட்டக்க இல்லாம அதையே குட்டியா வச்சு கூட அழகா போட்டுருன்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாமே நான் தெருவுலையுமே எல்லாருமே என் கோலத்தை பாராட்டுவாங்க சிஸ்டர். அதெல்லாம் விட இப்போ எங்கேயோ நம்ம முகமே பார்க்காம இவ்வளோ பேர் எனக்கு இவ்வளோ சப்போர்ட்டா உங்களோட ஹார்ட்டு ஹார்ட்லாம் போட்டு எவ்வளோ அழகாக கமெண்ட் பண்ணுறீங்க தெரியுமா சிஸ்டர். எனக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது உங்கள் கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது. இவ்வளோ பேர் நமக்கு சப்போர்ட் இருக்கும்போது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. அது சொல்ல வார்த்தையே இல்லை sister. Thank you so much உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும். Saraswathi sister thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்ததாக கவி சூர்யா ஐடிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavi Surya sister. அடுத்ததாக நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்ததா ரோஸ் கியூட் ஃபேமிலிலேருந்து ஹார்ட்டுன்னு கொடுத்து சூப்பர் கோலம் சொல்லியிருக்காங்க. Thank you so much Rose cute ஃபேமிலிக்கு. மூன்றாவது கோலமும் முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் கமெண்ட்ஸ் முடியல சிஸ்டர்ஸ். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிச்சிடுறேன் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் படிக்கலாம் தான், ஆனால் மற்ற சிஸ்டர்ஸ்லாம் மிஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதனால் ஃபாஸ்ட்டாக படிச்சிடலாம். அடுத்ததா ஜெயசித்ரா ஆறுமுகம் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. Thank you so much Jayachitra sister. அடுத்ததா நம்ம கவிதா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு. அடுத்ததா தாமரை செல்வி சிஸ்டர் தான் ஃபர்ஸ்ட் கோலம் செம நாளைக்கு போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக போட்டிருப்பீங்க, சூப்பராக இருந்திருக்கும் sister. Thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு தாமரை செல்வி சிஸ்டர். அடுத்ததா மகா தமிழ் கோலங்கள் ஐடியிலேருந்து வண்ண கோலம் அருமை சிஸ்டர் சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much மகா தமிழ் கோலங்கள் ஐடிக்கு. அடுத்ததா சங்கீதா தினேஷ் ஐடியிலேருந்து சங்கீதா சிஸ்டர் தான் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sangeetha sister. அடுத்ததா நம்ம அமுதா சிஸ்டர் தான் இரண்டு கோலமும் சூப்பர் சிஸ்டர் வாழ்க வளமுடன் சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததா அன்பு ஐடியிலேருந்து ஹார்ட்டு கொடுத்து சூப்பரா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு ரெண்டு கோலமும் சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much அன்பு ஐடிக்கு.
அடுத்து கடைசி கமெண்டா கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து நம்ம கலைச்செல்வி சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி சவலும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.